ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர், கர்த்தர் கிருபை உள்ளவர். ஆமென். சீசர்கள் தங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும்படி இயேசுவிடம் கேட்பதை நாம் லூக்கா புஸ்தகத்தில் பதினொன்றாம் அதிகாரத்தில் முதலாவது வசனத்திலே பார்க்கின்றோம். அவரும் ஒரு நல்ல ஜெபத்துக்கு உதாரணமாக கர்த்தருடைய ஜெபத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்பது நம்முடைய ஜெபமானது பிதாவை மாத்திரம்தான் நோக்கி இருக்க வேண்டும், வேறு யாரையும் நோக்கி இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஜெபம் விக்கிரகங்களை நோக்கி இருக்கின்றன, ஆவிகளை நோக்கி இருக்கின்றன. நாம் ஆண்டவரை அறிந்திருந்தாலும் கூட தேவ தூதனை நோக்கி நம்முடைய ஜெபங்கள் இருக்கின்றன. அதே போல நம்முடைய ஜெபங்கள் பரிசுத்தவான்களை நோக்கியும் இருக்கின்றன. அப்படியெல்லாம் நாம் யாருக்கும் ஜெபிக்கக்கூடாது. நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றவர் ஒருவர், அவர் பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பிதா. அவர் மாத்திரமே நம்ம ஜெபத்தை கேட்க முடியும். நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கவும் அவர் மாத்திரமே முடியும். செய்யவும் அவராலே முடியும். மற்றவர்கள் கேட்டாலும் செய்வதற்கு அவர்களுக்கு மனசு இருக்காது. ஏனென்றால் அவர் செய்வதற்கு மனதுள்ள தேவனாய் இருப்பது அவர் நம்மை சிருஷ்டித்த தேவனாவார். ஆகவே சிருஷ்டித்தவர்களுக்கு அவர் ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். ஆசீர்வாதம் அவருக்குள்ள அதிகாரம், அதை அவர் நமக்கு தருகிறார். நியாயாதிபதியாகவும் இருக்கிறார். நித்திய நித்திய காலமாய் மனிதனை அவரிடத்தில் சேர்த்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கிறவரும் அவராகவே இருக்கிறார். ஆகவேதான் பயத்தோடும் பக்தியோடும் அவருடைய சமூகத்திலே நாம் வர வேண்டும். அவருடைய ஆசீர்வாதங்களுக்காகவும் அவருக்கு நன்றி தெரிவித்தும் அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபமானது எந்த ஜெபத்தையுமே மனப்பாடமாக சொல்ல வேண்டுவது என்பது இல்லை. கர்த்தர் நமக்கு ஜெபிக்கின்ற ஆவியை தந்திருக்கின்றார், ஜெபிக்கின்ற வரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஜெபம் நாம் என்ன தேவையோ அவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் எதற்காக ஜெபிக்க வேண்டும்? பரலோக பிதாவை துதிக்கிறதற்காக ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் வருவதற்காக ஜெபிக்க வேண்டும்.
நமது தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்க வேண்டும். நமது போராட்டங்களிலே உதவி வேண்டி ஜெபிக்க வேண்டும். மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். துதிக்கவும் வேண்டும். இதை இந்த ஜெபந்தான். அங்கே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்பது ஒவ்வொரு ஜெபத்திலும் கர்த்தர் நமக்கு அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய மகிமையையும் துதிக்கும் துதியுடனேயே ஆரம்பிக்க வேண்டும் என்பதனால்தான் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்பதன் பொருள். தேவன் சோஸ்தரிக்கப்படுவாராக, தேவனுக்கே துதி உண்டாகட்டும் என்றபடி கர்த்தர் இப்படியாக நம்மை நம்முடைய அவருடைய ராஜ்யத்திற்காக நம்மை தெரிந்து கொண்டிருப்பதனாலே அதற்காகவே நாம் துதிக்க வேண்டும். பல வேளைகளிலும் நாம் ஜெபிக்கையில் நம்முடைய தேவைகளை பற்றி மட்டுமே நினைக்கிறோம். தேவனுடைய மகத்துவத்தை பற்றி எண்ணமே நமக்கு இல்லை. ஆகவே ஜெபத்திலே தேவனுடைய மகத்துவம் வேண்டும் என்பதற்காகத்தான் பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லியிருக்கிறார். ஆமேன். ஆகவே நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் ஜெபிக்கக்கூடாது. தேவனை அவர் செய்கிறவர், அவர் செய்ய வல்லமை உள்ளவர், அவர் ஆசீர்வாதம் உள்ளவர், அவர் நியாயாதிபதியாக இருக்கின்றவர், நம்மை சிருஷ்டித்தவர் என்பதை உணர்ந்து அதை மகிமைப்படுத்துவதுமாகத்தான் நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே எப்படி ஆரம்பிக்க வேண்டும், யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலும் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஜெபிக்க சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை முதல் பாடமாக எங்களுக்கு யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே கர்த்தர் தெளிவாக இந்த செய்தியின் மூலமாக வெளிப்படுத்தியதற்காக சோத்திரம். தொடர்ந்து இப்படியாக உம்மை நோக்கியே பார்க்கக்கூடிய கிருபையை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். அல்லேலூயா. சோத்திரம்.